ஆண்டாளின் பிறப்பு. குழந்தை இல்லாத பெரியாழ்வார் அவர் குழந்தைக்காக விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்தார். ஒரு நாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்குள் உள்ள தோட்டத்தில் பெரியாழ்வார் துளசி மரத்தின் கீழ் ஒரு தெய்வீக குழந்தையை கண்டெடுத்தார். அவள்தான் ஆண்டாள். ஆண்டாளின் பக்தி. சிறு வயதிலிருந்தே ஆண்டாள் திருமா திருமாலையே கணவராக நினைத்தார். பூமாலை அணிந்து பார்த்து நான் திருமாலின் மணவாட்டி என்று எண்ணினாள். சூடிக் கொடுத்த நாச்சியார் என்ற பெயர் வந்ததுக்கு எதனால் தெரியுங்களா? ஆண்டாள் அணிந்த பூமாலையை ஸ்ரீமன் நாராயணன் விரும்பினார். பெரியாழ்வார் வழியாக ஸ்ரீமன் நாராயணனுக்கு சமர்ப்பித்தார். அதனால் அவர் சூடிக் கொடுத்த நாச்சியார் என்ற பெயரும் பெற்றார். ஸ்ரீரங்கநாதர் கனவில் பெரியாழ்வாரிடம் ஆண்டாளை ஸ்ரீரங்கம் அழைத்து வா என்று கனவில் தோன்றி ஸ்ரீரங்கநாதர் சொன்னார். ஆண்டாள் உறுதி, நான் திருமணம் செய்வது ரங்கநாதருடன் மட்டுமே, எனக்கு ரங்கநாதரே கணவராக வர வேண்டும் என்று பிடிவாதம் கொண்டார். இசை, வேத மந்திரங்கள், பக்தர்கள் களிப்பு, ஒரு தெய்வீக திருமண ஊர்வலம். மகத்தான ஊர்வலமாக ஆண்டாள் ஸ்ரீரங்கம் அழைத்துச் செல்லப்பட்டார். தெய்வீக கல்யாணம். கருவறைக்குள் நுழைந்த ஆண்டாள் ஸ்ரீரங்கநாதருடன் ஒன்றினாள். ஒளி பிழம்பானதில் ஆண்டாள் ஆன்மா பரமனோடு இணைந்தது. ஆண்டாளின் கல்யாணம் ஆண்டுதோறும் கோலாகலமாக நடத்தப்படுகிறது. ஆண்டாள் பக்தியின் உருவம், சரணாகதியின் சின்னம்.